மாணவர்களே, இன்று நாம் வரலாறு பாடத்தில் படம் குறித்தல் தொடர்பான சில அடிப்படை விடயங்களை பார்ப்போம். பிள்ளைகளே, உங்களுக்கு தெரியும், வரலாறு பாடத்தில் இலங்கை மற்றும் உலகப்படம் குறிக்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அதே நேரம் பரீட்சைகளில் மெப் செக்ஷன்ஸில் குறைவான புள்ளிகளை எடுக்கிறதையும் நாங்கள் பார்க்குறோம். இந்த மாதிரி குறைவான புள்ளிகளை எடுக்கிறதால உங்களோட பரீட்சை புள்ளிகளும் குறைவடைகிற நிலைமை தான் காணப்படுது. அதனால் படம் குறித்தல் தொடர்பான போதுமான அறிவு உங்களுக்கு தேவைப்படுது. அதுக்காக பிரதானமாக என்ன தேவை? பயிற்சி. பயிற்சி கட்டாயம். நிறைய பேர் என்ன செய்வாங்க, எக்ஸாம் டைமில் குயிக்காக, அதுவும் லாஸ்ட்டாக எல்லாம் படித்து முடிய கொஞ்சம் மெப்ஸை பார்த்துட்டு போவாங்க. இப்படி செய்கிறதால இடங்களோட அமைவிடம் சரியாக மைண்டில் இருக்காது. அதனால் கட்டாயமாக நீங்கள் என்ன செய்யணும், குறைந்தது ஒரு வீக்கில் 2 தடவைகளாவது படம் குறிக்கிற பயிற்சிகளில் ஈடுபடணும். அதே நேரம் இடங்களோட அமைவிடத்தை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சில டெக்னிக்ஸும் யூஸ் பண்ணணும். உதாரணமாக ஆறுகளோட அமைவிடத்தை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஓர்டரை யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இடங்களை குறிக்கிறதுக்கு நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற ஸ்ரீலங்கன் மெப்பில் காட்டப்பட்டுள்ள ஆற்று வளைவுகளை பயன்படுத்தி கொள்ளலாம். இதையெல்லாம் எப்படி செய்கிறேன்னு நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது படம் குறிக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விடயங்கள் என்ன, இது வந்து நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. அந்த விஷயங்களை இன்றைக்கி பார்ப்போம் நாங்கள். முதலாவது நதிகளை குறிக்கிறது சம்பந்தமாக பார்ப்போம். நதிகள் அல்லது ஆறுகளை குறித்தல். உங்களுக்கு தெரியும் பிள்ளைகள், நதிகள் இலங்கையிட மத்திய பகுதிகளிலிருந்து தான் ஊற்றெடுத்து நாலா பக்கமும் அப்படி பிரிந்தோடி கடலை போய் சேருது. அதனால் கடலில் கலக்கிற இடத்தை வச்சு நாங்கள் இலகுவாக நதிகளின் பெயரை ஞாபகம் வச்சுக்கொள்ளலாம். இலங்கையை பொறுத்தவரையில் 103 ஆறுகள் காணப்படுது. பொதுவாக 19 ஆறுகள் தான் உங்களுக்கு வழங்கப்பட்ட இலங்கை படத்தில் காட்டப்பட்டிருக்கும். அதனால் அந்த 19 ஆறுகளையும் ஞாபகம் வச்சுக்கொள்வது வந்து உங்களுக்கு இலகுவாகத்தான் இருக்கும். சரி, நாங்கள் இன்றைக்கு ஆறுகள் என்னென்ன இருக்கிறதுன்றதை பார்க்க போகிறதில்லை. ஆறுகளை எப்படி குறித்து காட்டுறேன்னு பார்ப்போம். இதுக்கு 2 முறைகளை கையாள முடியும். ஒன்று, குறித்து காட்ட சொல்லப்பட்ட ஆற்றுக்கு அம்பு குறியிட்டு அந்த நதியிட அந்த ஆறிட பெயரை எழுதலாம். இங்கே படத்துலையும் காட்டப்பட்டிருக்குது.
அடுத்த வழிமுறை, ஆற்றுக்கு மேலாக அல்லது கீழாக ஆற்றின் வளைவுகளில் பெயரை எழுதி காட்டுறது. அதுவும் இங்கே படத்தில் காட்டப்பட்டிருக்குது. அடுத்த விடயம், தீவு, நாடு, குடாக்களை குறித்தல். தீவு, நாடு, குடாக்களை குறிக்கிறதுக்காக எங்களுக்கு இரண்டு முறைகளை கையாள முடியும். ஒன்று, நிறம் தீட்டலாம், கலர் பண்ணலாம், அல்லது சரிவு கோடுகள் மூலமாக நிலற்றவும் முடியும். சரிவு கோடுகள் மூலமாக நிலற்றலாம். தீவு என்று சொல்கிற நேரம் உங்களுக்கு தெரியும், நிலப்பரப்பு முழுவதும் நீரால் சூழப்பட்டிருக்கும். உதாரணமாக இலங்கை அல்லது மன்னார் தீவு, இலங்கையில் காணப்படுற ஒரு தீவு மன்னார் தீவு, மாலைத்தீவுகள், இவற்றை காட்டுறதுக்காக உங்களுக்கு சரிவு கோடுகள் மூலம் நிலற்றவும் முடியும் அல்லது நிறம் தீட்டவும் முடியும், கலர் பண்ணலாம். அடுத்தது ஏதாவது ஒரு நாடை தந்தாங்கண்டா, உதாரணமாக இந்தியா, தென்கொரியா, இத்தாலி, இப்படி ஏதாவது ஒரு நாட்டை தந்தாங்கன்னு சொன்னால் அதையும் உங்களுக்கு சரிவு கோடுகளாலேயும் நிலற்றலாம், அதே போல் நிறம் தீட்டவும் முடியும். அதே மாதிரி குடாக்கள், உதாரணமாக பாரசீக வளைகுடா, இதை தந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சரிவு கோடால் நிலற்றவும் முடியும், அதே போல் நிறம் தீட்டவும் முடியும். இங்கே படத்தில் உங்களுக்கு அந்த இரண்டு விஷயங்களையும் காணக்கூடியதாக இருக்கும். சுமாத்ரா என்ற தீவு காட்டப்பட்டிருக்குது, நிறம் தீட்டியும் காட்டப்பட்டிருக்குது, அதே நேரம் சரிவு கோடுகள் மூலமாக நிலற்றியும் காட்டப்பட்டிருக்குது. அடுத்ததாக ஏதாவது ஒரு இடம், நகரம் அல்லது ஒரு துறைமுகத்தை குறித்து காட்டுறதுக்கு புள்ளியிட்டு அம்புக்குறியிட முடியும். புள்ளியிட்டு அம்புக்குறியிடல். இங்கே புள்ளியிட்டு இடத்தை துல்லியமாக காட்டுறது மிக முக்கியம். படத்தில் பாருங்க, மாந்தை என்ற இடம் புள்ளியிட்டு அம்புக்குறி மூலமாக குறித்து காட்டப்பட்டிருக்குது. புள்ளியிட்டு குறித்து காட்டுறதுக்கு சிவப்பு நிறத்தை பயன்படுத்தாதீங்க, அதை தவிர்த்துக்கோங்க. காரணம் என்னன்னா, எக்ஸாம் பேப்பர்ஸ் மார்க் பண்ணுறதுக்கெல்லாம் டீச்சர்ஸ் அநேகமாக யூஸ் பண்ணுறது ரெட் கலர். அதனால் அதை யூஸ் பண்ணுறதை தவிர்த்து கொள்வது நல்ல. கருப்பு நீல நிறம் பயன்படுத்துறது பிரச்சனை இல்லை. ஆனால் மெப், அதாவது படம், உங்களுக்கு வழங்கப்பட்ட படம் கருப்பு நிறத்தில் இருக்கிறதால நீல நிறத்தை யூஸ் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் தெளிவாக இருக்கும்.
இங்கு பாருங்க, இலங்கையின் மிக முக்கியமான இயற்கை துறைமுகமான திருகோணமலை துறைமுகமும் காட்டப்பட்டிருக்குது. அந்த இடத்தை துல்லியமாக சுட்டி காட்டுறதுக்காக புள்ளியிடப்பட்டிருக்குது. புள்ளியிட்டு அம்புக்குறியிட்டு குறித்து காட்டப்பட்டிருக்கிறத அவதானிங்க. அடுத்ததாக குளம் அல்லது வாவி, கடல், நீர்த்தேக்கம் இவற்றை எப்படி குறிப்போம்? அம்புக்குறி மூலமாக குறித்து காட்ட முடியும். குளங்கள் அல்லது வாவிகள், கடல், நீர்த்தேக்கங்கள் இவற்றை குறித்து காட்டுறதுக்காக அம்புக்குறியிடலை எங்களுக்கு பயன்படுத்த முடியும். அநேகமாக இலங்கை படங்கள், உங்களுக்கு தரப்பட்ட இலங்கை படங்களில் குளங்கள் அல்லது வாவிகள் கருப்பு நிறத்தில் ஏற்கனவே நிரற்றப்பட்டதாகத்தான் இருக்கும். இங்கே படத்தில் பாருங்க, கனகராயன் ஆற்று, கனகராயன் ஆறு, இதை மையமாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிற இரணை மடுக்குளம், இதை அம்புக்குறி இட்டு உங்களுக்கு காட்ட முடியும். அடுத்ததாக கல்லோயாவை மையமாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிற கல்லோயா நீர்த்தேக்கம், இது மிகவும் பெரிய ஒரு நீர்த்தேக்கமாக காணப்படுது. சேனாநாயக்க சமுத்திரம் என்றும் இது அழைக்கப்படுது. அடுத்ததாக அரபிக்கடலும் அம்புக்குறி ஒன்றின் மூலமாக எப்படி காட்டப்பட்டிருக்கிறது என்றதை அவதானிங்க. இறுதியாக அணைக்கட்டு, கால்வாய்களை காட்டுறது எப்படின்னு பார்ப்போம். கோடு வரைவதன் மூலமாக காட்ட முடியும். உதாரணங்களை பாருங்க. இது பொல்கல்ல அணைக்கட்டு, கோடு ஒன்று வரைவதன் மூலமாக காட்டப்பட்டிருக்குது. அடுத்ததாக ஒரு கால்வாய் காட்டப்பட்டுள்ளது. சுயஸ் கால்வாய் தான் இது. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கால்வாய். எகிப்து அல்லது இஜிப்ட் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நாட்டில் தான் இந்த கால்வாய் காணப்படுது. சரி பிள்ளைகளே, மேலே நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி பட வேலைகளை சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்க. அடுத்த வீடியோஸில் நதிகளை, இடங்களை சரியான இடத்துல எப்படி இலகுவாக குறிக்கலாம் என்ற விஷயங்களையும் பார்ப்போம்.